சமீபத்தில் இன்டர்நெட்டில் ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, X-101 அப்படின்னு அழைக்கப்படுற ரஷ்யாவோட ஒரு க்ரூஸ் மிசைல் உக்ரைனுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பறந்துக்கிட்டு இருக்கிற அந்த க்ரூஸ் மிசைல் நடுவானத்தில் ஃபிளார்ஸை டிஸ்பென்ஸ் பண்ணுது. ஃபிளார்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது பொதுவாக அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்லையும் ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கமிங் இன்டர்செப்டார் மிசைலில் இருக்கிற ஐஆர் சீக்கரை குழப்புறதுக்கு தான் இருக்குது. இதை பண்ணுறதன் மூலமாக எதிரி அனுப்புனா அந்த இன்டர்செப்டார் மிசைல்லேருந்து இந்த விமானத்தால் தப்பிக்க முடியும். இதுதான் சிம்பிளாக ஒரே வழியில் சொல்லணும் அப்படின்னா ஃப்ளார்ஸோட பயன். ஆனால் இந்த ஃப்ளார்ஸை இது வரைக்கும் யாரும் ஒரு க்ரூஸ் மிசைலில் இன்கார்பரேட் பண்ணதே கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே இதுவரையும் யாரும் யோசிச்சு பார்த்ததில்ல. ஆனால் இதை ரஷ்யன்ஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த க்ரூஸ் மிசைல்ஸில் இன்கார்பரேட் ஆகிருக்கிற இந்த தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு எதிராக வேலை செய்ய போகுது அண்ட் ரஷ்யாவோட மிசைல் தொழில்நுட்பத்தை எந்த அளவுக்கு மேலே கொண்டு போக போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், என் Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸை உக்ரைனியன்ஸ் அதிகமாக இன்டர்செப்ட் பண்ணாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்டர்செப்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கான காரணமாக நம்ம பார்க்க போனோம்னா, க்ரூஸ் மிசைல்ஸ் பொதுவாக மார்க் 1க்கு கீழே தான் பயணிக்கும். அதாவது மார்க் 0.7லேருந்து மார்க் 0.8 இந்த வேகத்தில் தான் பயணிக்கும். காரணம் இந்த க்ரூஸ் மிசைல்ஸில் இருக்கக்கூடிய என்ஜின். பொதுவாக இது எல்லாமே turbo jet engine, turbo fan jet engine தான் பயன்படுத்தும். இந்த என்ஜின்ஸை பயன்படுத்துறதுனால இந்த க்ரூஸ் மிசைல்ஸோட ரேஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த ரேஞ்ச் இருக்கிறதுனால இதெல்லாம் அதிகமான வேகத்தில் பயணிக்க முடியாது. மார்க் 1 மார்க் 2ன்ற வேகத்துலலாம் போக முடியாது. ஸோ பொதுவாக உலகத்தில் இருக்கிற எல்லா க்ரூஸ் மிசைல்ஸுமே, அதாவது மார்க் 1க்கு கீழே பயணிக்கிற எல்லா க்ரூஸ் மிசைல்ஸுமே ஈஸியாக இன்டர்செப்ஷனுக்குள்ளே உள்ளாகிடும். அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாம் ஷேடோவை பன்ஷீட் ஆடிவன் சிஸ்டமை வச்சு ரஷ்யன்ஸ் இன்டர்செப்ட் பண்ணி காமிச்சாங்க. அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, அதை பற்றி பேசியிருக்கோம். லைவாக அதை இன்டர்செப்ட் பண்ணி அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரஷ்யன்ஸ். ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லா சப்சானிக் க்ரூஸ் மிசைலுமே ஈஸியாக இன்டர்செப்ஷனுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு மிசைல்ஸ் தான். இந்த மிசைல்ஸை இன்டர்செப்ஷன்லேருந்து பாதுகாத்து கொள்றதுக்கு எல்லா உலக நாடுகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸை இந்த மிசைலில் இன்கார்பரேட் பண்ணுவாங்க. அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலமாக இன்கமிங் இன்டர்செப்டாரை குழப்புறதுக்கு எதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் ஆக்டிவ் ரேடார் சீக்கிங்கை பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை தான் நம்ம இந்த மாதிரி குழப்ப முடியுமே தவிர, இன்டர்னலாக இன்ஃப்ராரெட் சீக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சென்சாரை பயன்படுத்துகிற இன்டர்செப்டார்ஸை குழப்புறது ரொம்பவே கஷ்டம். இதுதான் உலகத்தில் இப்போ வரைக்கும் க்ரூஸ் மிசைல்ஸோட டிஸ்அட்வான்டேஜஸ் அண்ட் அட்வான்டேஜஸ். ஆனால் இதை டோட்டலாக ரஷ்யன்ஸ் தலைகீழாக மாற்றிட்டாங்க. இந்த ஒரு வீடியோலேருந்து நம்ம பார்க்குறப்ப அது தெரியுது. இது எப்படி சிம்பிளாக நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 2023 ஆகஸ்ட் மாதம் உக்ரைனியன்ஸ் ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வரணும். அந்த ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 51 டார்கெட்டுக்கு எதிராக நாங்கள் ஜெர்மனோட IRIST அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட இன்டர்செப்டார்ஸை பயன்படுத்தினோம். இந்த இன்டர்செப்டார்ஸு அந்த 51 டார்கெட்டையும் நியூட்ரலைஸ் பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டு 100% இன்டர்செப்ஷன் ரேட், எங்ககிட்ட இருக்கிறதுலே மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஜெர்மன்ஸ் வழங்கின இந்த IRIST அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்றை வெளியிடுறாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்டை தொடர்ந்து எல்லாருமே IRISTயில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போனப்போ நமக்கு தெரிய வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி ப்ரொடியூஸ் பண்ண இந்த IRIST missiles வந்து முதல் முதல்ல ஏர் டு ஏர் ரோலுக்காண்டி தான் வருது. ஃபைட்டர் ஜெட்ல இருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு ஏவுகணை தான் IRIST. இந்த ஏவுகணையோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு IR seeker உலகத்திலேயே இந்த ஏவுகணையில் தான் இருந்துச்சு. Pinnacle of IR seeker technology அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்ஸில் இதை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த IR சீக்கரை தாண்டி இமேஜ் ப்ராசஸிங்கையும் இந்த ஏவுகணை பயன்படுத்துது கைடன்ஸுக்கு. ஸோ இது ஏர் டு ஏர் ரோலுக்கு தான் ப்ரைமரியாக ஜெர்மன்ஸ் உருவாக்குறாங்க 2005. இதை 2005 இப்படி உருவாக்குனதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, 2007 இதை நம்ம கிரவுண்டு டு ஏருக்கும் பயன்படுத்தலாம், short range and medium range ஏர் டிஃபென்ஸுக்கும் இந்த ஏவுகணைகளை நம்மளால் பயன்படுத்த முடியும்னு சொல்லி ஒரு கிரவுண்ட் லான்ச்சரில் இதை இன்டெகிரேட் பண்ணுறாங்க. ஏர் டு ஏர் ரோலை மாற்றி சர்ஃபேஸ் டு ஏர் அப்படின்ற ரோலுக்கு இதை கொண்டு வராங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த ஜெர்மனியோட IRIST medium range surface to air missile. இப்போ இந்த மிசைல் வந்து எதிரியோட ஒரு போர் விமானத்தையோ இல்லை ட்ரோனையோ இல்லை ஏவுகணையவோ தாக்குது அப்படின்னா அந்த தாக்குதலுக்கு இது பயன்படுத்தக்கூடிய பிரைமரி கைடன்ஸ் சிஸ்டம் ஒரு IR seeker, infrared seeker. Meaning இந்த போர் விமானத்துலேயோ ட்ரோன்லேயோ இருந்து வெளிப்படுற அந்த உஷ்ணத்தை தான் ட்ராக் பண்ணும் இந்த ஏவுகணை. ஸோ போர் விமானத்தில் எப்பயுமே என்ஜின் இருக்கும், ட்ரோன்லேயும் என்ஜின் இருக்கும். இந்த ரெண்டுமே ஹீட் ஆகும். இதுலேருந்து வெளியாகிற ஹீட்டை பயன்படுத்தி தான் இந்த விமானம் எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் அடிக்குதுன்றப்ப இதை நம்மளால் குழப்ப முடியும் இல்லையா? அதுதான் ஃப்ளார்ஸ். இந்த ஃப்ளார்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது ரொம்ப சிம்பிளான தொழில்நுட்பம் தான். வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு சின்ன சின்ன பால்ஸாக இந்த ஃப்ளார்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த சின்ன சின்ன பால்ஸாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் பால்ஸ். இது வந்து அந்த விமானத்தோட என்ஜின் வெளிப்படுத்துகிற உஷ்ணத்தை விட அதிகமான உஷ்ணத்தை வெளிப்படுத்தும். ஸோ டக் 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 டக்குன்னு இந்த ஃப்ளேரை ரிலீஸ் பண்ணுறப்ப இந்த IR சீக்கரை பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் எது உண்மையான உஷ்ணம், அதாவது என்ஜின்லேருந்து வெளியேறது தான் உண்மையான உஷ்ணமா, இல்லை இந்த ஃப்ளேர்லேருந்து வெளியே வர்றது தான் உண்மையான உஷ்ணமா, அதாவது விமானத்தோட உண்மையான உஷ்ணமான்றதை தெரிஞ்சிக்க முடியாமல் குழம்பி போய் என்ன பண்ணும், அந்த விமானத்துக்கு பக்கத்தில் வெளியாகிக்கிட்டு இருக்கிற இந்த ஃப்ளேர்ஸ் அடிக்கிறதுக்கு போயிடும். ஸோ இது மூலமாக நம்மளால் விமானங்களை பாதுகாக்க முடியும் இந்த மாதிரி IR சீக்கரை பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் கிட்ட இருந்து. ஆனால் அப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னாலும் எல்லா நேரமும் இது நடந்துராது. இந்த விமானத்தோட பைலட்டின் கையில் தான் இருக்குது. சும்மா இந்த ஃப்ளார்ஸை மட்டும் டிஸ்பென்ஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த விமானத்தை வந்து லைட்டாக மென்யூர் பண்ணணும், லெஃப்ட் ரைட்டு மேலே கீழே எங்கேயாவது கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் தான் கூடவே இந்த ஃப்ளார்ஸ் ரிலீஸ் ஆனால் தான் இந்த ஐஆர் சீக்கரை குழப்பி இதிலேருந்து அவங்களால தப்பிக்க முடியும். பட் இது எல்லா நேரமும் வேலை செய்யாது. இதோட பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருந்தாலும் எல்லா டைமும் இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதுதான் கான்செப்ட் ஐஆர் சீக்கர்ஸுக்கும் ஃப்ளார்ஸுக்கும் உள்ளது. இப்போ இந்த ஃப்ளார்ஸை ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு க்ரூஸ் மிசைலில் இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சாதாரண க்ரூஸ் மிசைலில் KH-55 அப்படின்னு அழைக்கப்படுற அவங்களோட க்ரூஸ் மிசைலோட அப்கிரேடட் வேரியண்ட்டான X-101 அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு க்ரூஸ் மிசைலில். இது ஒரு conventional plus nuclear capable cruise missile. இப்போ இந்த க்ரூஸ் மிசைலில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு டர்போ ஃபேன் என்ஜின் இருக்குது. இந்த என்ஜின் வந்து உஷ்ணத்தை வெளிப்படுத்தும். ஆனால் இந்த என்ஜினோட உஷ்ணம் வந்து ஏற்கனவே கம்மியாக இருக்கும். இப்படி கம்மியாக இருக்கிற உஷ்ணத்தை ட்ராக் பண்ணணும் அப்படின்னா ஜெர்மனோட IRIST சிஸ்டமில் இருக்கிற மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு ஐஆர் சீக்கர் வேணும். அதால தான் இந்த மிசைலில் இருக்கிற இந்த ஹீட் சோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராக்கே பண்ண முடியும். ஆனால் அப்படியே இந்த மிசைலில் ட்ராக் பண்ணாலும் கடைசி நேரத்தில் இந்த மிசைல்ஸ் ஃப்ளேரை டிஸ்பென்ஸ் பண்ணுச்சுன்னா இந்த ஃப்ளேர்லேருந்து இந்த ஏவுகணையிலேருந்து வெளியாகிற உஷ்ணத்தை எப்படி IRIST சீக்கரால் வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும்? ஏற்கனவே அது வெளியிடுற அந்த சிக்னேச்சர் ஐஆர் சீக்கர் வந்து ரொம்ப கம்மி. இதில் மேலும் ஃப்ளேர்ஸை வெளியிடுறது இந்த IRIST சிஸ்டமோட இன்டர்செப்ஷன் ரேட்டை 100%லேருந்து கண்டிப்பான முறையில் 20% கீழே கொண்டு வந்துடும். ஸோ அவ்வளோ தூரம் ரஷ்யன்ஸ் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த க்ரூஸ் மிசைல் அதோட வேலையை காட்டும் அப்படின்றப்ப இதை பார்த்து உலக நாடுகள் எல்லாரும் அச்சப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். 1941லேருந்து 1945க்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்ட இராணுவ தொழில்நுட்பங்களை தான் நம்ம இத்தனை வருஷமாக அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த குறிப்பிட்ட 5 வருஷத்தில் ஒரு 4 வருஷத்தில் நடந்த மிலிட்டரி சம்மந்தப்பட்ட Research அண்ட் டெவலப்மெண்ட்டு இப்போ நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் மனுஷங்கள் டக்கு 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 டக்குன்னு ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு போர் தான். ஒரு போர் நடந்தால் மட்டும்தான் ஆயுதங்களை பேட்டில் ஃபீல்டில் நம்ம ரியல் லைஃப்பில் டெஸ்ட் பண்ணி அதை நம்மளால் அப்கிரேட் பண்ண முடியும். பிஎஸ் டைமில் நம்ம இருக்கிறப்ப நம்ம என்ன தான் உயிரை தொழில்நுட்பங்களில் ஆயுதங்களை உருவாக்கினாலும் அது எப்படி வேலை செய்யுன்றதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஒரு ஆக்டிவ் வார் ஜோனில் கொண்டு போய் நிறுத்தினா தானே தெரியும். ஸோ அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து 2 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொழில்நுட்பங்கள் புதுசாக வந்திருக்கு. அண்ட் இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தொழில்நுட்பம் சிறந்த தொழில்நுட்பம், இது எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயங்கள்லாம் தவிடு புடியாச்சு இந்த போரில். உதாரணத்துக்கு டேங்க் வார்ஃபேரு, அப்புறம் பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கின்சல் வந்து அடித்தது. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இறுதியாக நம்ம பார்க்குற விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்டரி டெக்னாலஜி, இவால்வ் ஆகுறது சூடு பிடிச்சிருக்கு. ஒரு புதிய ஆர்ம்ஸ் ரேஸை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது எய்தர் ட்ரோன் வார்ஃபேராக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி க்ரூஸ் மிசைல் தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும். ஆனால் இது எல்லாத்துலேயும் இப்போதைக்கு டாமினேட் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரஷ்யன்ஸ், இன்னொரு பக்கம் அமெரிக்கன்ஸ். ஏன்னா அவங்க தான் இந்த கான்ஃப்ளிக்டில் ஆக்டிவாக அவங்களோட மிலிட்டரி வெப்பன்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த தருணத்தில் ரஷ்யா கூட நிற்கிற எல்லா நாடுகளுமே பயங்கரமாக இந்த இராணுவ தொழில்நுட்பத்தில் பயன்படும். அது இந்தியாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், நார்த் கொரியாவாக இருக்கட்டும், ரஷ்யன்ஸ் கூட நிற்கிற எல்லா நாடுகளுக்கும் இந்த தொழில்நுட்பங்கள் போய் சேரும். And at the same time இந்த வீடியோவோட முடிவில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அதாவது அடுத்த வீடியோக்கான லீடு, ரஷ்யன்ஸ் அவங்களோட Su-57 பயங்கரமாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அப்கிரேட் பண்ணி அதில் 10 விமானங்களை அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் இன்டெக்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டிஃபென்ஸ் கமிட்டியிலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. MRFA tender delay ஆச்சு அப்படின்னா go with the 5th gen fighter aircraft அப்படின்றது தான். ஸோ ஒரு பக்கம் ரஷ்ய Su-57 upgrade ஆகிக்கிட்டே வருது, இன்னொரு பக்கம் இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, இந்தியாவில் இருக்கிற டிஃபென்ஸ் கவுன்சிலும் சரி 5th gen fighter ஏர்க்ராஃப்டை வாங்கணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லது எப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.